ஓம் நம சிவாய குரலில் ஓர் அழைப்பு, மனம் தேடும் அமைதி, அது நீயே சிவா. கண்கள் மூடி காணும் ஒளி, அது உந்தன் அருள் வடிவம். திருநெறி காட்டும் திருநடனம், தாளங்கள் பேசிய தரும சத்தம், பூதங்கள் ஆடும் பரவசமாய், பொதுவெளி எங்கும் சிவனது சாயை. நடனம் அதுவே யுகங்கள் சுழற்சி, நடுவே நின்றான் பரம்பொருள். ஒலிகள் இங்கு உருவமதிப்பது, உலகங்கள் உந்தன் அடிநிழல். மாயை வீழும் கணத்தில் உண்மை வெளிப்படும் ஓரிலம். சிவனைத் தவிர வேறில்லை, சிந்தையில் சிவமாய் எப்போதும். பூமியோடு பிணைப்பு தீர்ந்தால் புரிந்திடும் பரமானந்தம். உன்னிலை உணர்ந்தாலே ஒளிவிழி தோன்றும் வாழ்வில், கண்ணீரில் கரையுது பாவம், கருணையாய் வெளிப்படும் தேவன். உனது பாதம் என் பயணம், சிந்தனையே சிவன் தரிசனம். அன்பால் அழைக்கும் பக்தன் சுமை, அருளால் அழிகின்ற வினை சுமை. மௌனத்தில் சொல்கின்ற வார்த்தை, நான் உன் உள்ளத்தில் வாழ்கிறேன். சுடுகாடு போல சிதறும் கர்மம், சிவனின் கோபம் தரும் திருமருந்து. அழிக்கிறாள் வினை பயிர், ஆதியாய் எழுகிறாள் ஆன்மா. கூந்தலில் கங்கை, கண்ணில் தீ, தாண்டவம் அதுவே சதாசிவம். அழகு நிலைக்கும் அழிவின் வழி, அருள் பெருகும் சுழற்சி இது. உள்ளமும் வெளியும் ஒன்றான தரிசனம், சாமரச சிவனில் தீர்க்கும் பயணம். அழகாய் எதுவும் அவன் வடிவம், அன்பாய் எதுவும் அவன் பெருநிலை. பேதங்கள் இல்லாத ஆனந்தம், பிரிவே இல்லாத பரமானந்தம். நீயும் நானும் ஒன்றாயிற்றே, நித்திய சிவமயம் இப்பொழுதே. மௌனத்தில் முரசம் ஒலிக்குது, மூச்சு கூட நமசிவாயம் சொல்கிறது. பிறவிகள் எல்லாம் கடந்துவிட்டு பிறந்தேன் திருவடியிலே. சிந்தனை இல்லை, சப்தமில்லை, அங்கேதான் சிவன் இருக்கிறான். அன்போடு ஒன்றாய் அகிலம் முழுதும் சிவமாகிறேன். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.